உங்கள் கையில் ஒரு ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா அண்ட் ஒன் டே டைம் இருந்தால் நீங்களும் உங்கள் பார்ட்னரோட ஒரு லக்ஸரி ஹவுஸ் போட்டில் ஒன் டே ஸ்டே பண்ணலாம். அதுவும் three times food and welcome ட்ரிங்கோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Welcome to S K vlog.
ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேர் இருக்கு, கேட்டாலே அதிரும் பார் உனக்கு.
Alleppey போய் செகண்ட் டே ஹவுஸ் போட்டில் ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம புக் பண்ண ஹவுஸ் போட்டா இந்தியா வெக்கேஷன்ஸ் ஹவுஸ் போட். போன உடனே welcome ட்ரிங்கில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் லஞ்சுக்கு ஃபிஷ் ஃப்ரை மீல்ஸ்னு அசத்திட்டாங்க. இங்கே பாத் நான் வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே உண்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆலப்பி பிளாக் வாட்டர் அழகை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போட்டிங் போயிட்டே இருந்தோம். அப்படின்னா ஈவினிங் வந்தோம் டீ ப்ளஸ் ஸ்நாக்ஸ் ரெண்டுமே கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு முடிச்சு சிக்காரா போட்டை எடுத்து தனி ஐலாண்ட் மாதிரி ஒரு பிளேஸ் சுற்றி காட்டுவாங்க. அங்கே உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஸ்பீட் போட் தனியாக பே பண்ணி போய்க்கலாம். அப்புறம் அகெயின் போட்டுக்கு வந்த சாங்ஸோட டின்னர் ரெடி பண்ணி ரெடியாக இருக்கும். சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நைன் ஓ கிளாக்லாம் செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பிடலாம். நான் இந்த இந்தியா வெக்கேஷன் ஹவுஸ் போட்டோட கான்டாக்ட் வேணும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். பாய்.